இது வந்து எங்க சோலைவன மாடித்தோட்ட குழு சார்பாக நடத்துகிற 3ஆம் ஆண்டு விதை பகிர்வு திருவிழா இது. இதை வந்து இந்த குரூப்பை வந்து நாங்கள் 2022 ஜனவரி 25ஆம் தேதி நாங்கள் ஆரம்பித்தோம். இது வெற்றிகரமாக இது 3வது வருஷம் விதை பகிர்வு நடத்துகிறோம். எங்களுடைய குறிக்கோளே என்ன அப்படின்னா, மாடித்தோட்டமே அமைக்காதவங்க மாடித்தோட்டம் அமைக்கணும். முதலுடைய எங்களுடைய குறிக்கோள் அதுதான், மாடித்தோட்டம் அமைக்கணும். ரெண்டாவது, காய்கறிகள் விளைவிக்காதவங்க காய்கறிகள், அதாவது இயற்கை உரங்களை பயன்படுத்துகிற காய்கறிகளை அவங்க விளைவிக்கணும். அதுதான் எங்களுடைய குழுவுடைய முழு நோக்கமாக இருக்குது. எங்களுக்கு இங்கே நிறைய வந்து கற்றுக் கொடுக்குறவங்களும் இருக்கிறாங்க, கற்றுக்கிறவங்களும் இருக்கிறாங்க, நிறைய பிகினர்ஸும் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த குழு வந்து நாங்கள் ஆரம்பித்து நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த விதைப்பகிர்வு திருவிழா நல்லா நடக்கணும்னு எல்லாரும் என்னை வாழ்த்து வேண்டுகிறேன். நன்றி.
நன்றி, வணக்கம்.
வணக்கங்க எல்லோருக்கும். நம்ம சோலைவனம் குரூப் சார்பாக எல்லோருக்கும் வந்த மகளிர் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இது வந்து நம்மளுடைய விதை திருவிழா வந்து 3வது ஆண்டு இந்த நிகழ்ச்சி நடக்குது. மொதல் ஆண்டு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 30 பேர் தான் இருந்திருந்தாங்க. போன ஆண்டு வந்து ஒரு 40 பேர், இப்போ ஒரு மினிமம் வந்து ஒரு 60 பேருக்கு மேலே இருக்கிறாங்க. இன்னும் மக்கள் வந்து கொண்டு இருப்பாங்க. எங்களுடைய நோக்கமே வந்து மாடி தோட்டம் அமைக்கணும். அதே மாதிரி வந்து இயற்கையான காய்கறிகளை விளைக்கணும். அதே மாதிரி இயற்கையான இடுபொருள்கள் தான், சொந்தமாக நம்மளே தயார் பண்ணுற இடுபொருள்கள் தான் நம்ம போடணும். இந்த பிகினர்ஸுங்களுக்கெல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் என்னன்றதை பின்னாடி நாங்கள் அறிவிப்போம் ஒவ்வொன்றுத்துக்கும். ஏன்னா இப்போ ஆடிப்பட்டம் விதை வரும், அதுக்கு என்னென்ன செய்யணும் வழிமுறைகள், அதே மாதிரி அதுக்கு உண்டான மண் கலவை எப்படி இருக்கணுன்றதை நம்ம தெளிவாக சொல்லுவோம், கேட்போம். அதுக்கு பிரகாரம் அவங்க செய்வாங்க. இதோடைய இது வந்து ஒரு நிகழ்ச்சியை வந்து நாங்கள் அதுவும் தொடர்ந்து ஒரு 3 ஆண்டுகளாக நடத்திட்டு இருக்கிறோம். அந்த ஆடிப்பட்ட போட்டிக்கானது இது. இந்த ஆண்டுமும் நடப்போம். இந்த ஆண்டும் சிறப்பாக இருக்கும். விதைகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அபூர்வமான விதைகள்லாம் நிறையா இருந்திருக்கு. இது எல்லோருமே பயிர் செஞ்சு பயன்பெறணும், சரிங்களா? அதோட இப்போ இங்கே கொடுக்குறாங்களேன்னு வாங்குறதுன்னு இருக்கக்கூடாது. அந்த விதைகளை பயிர் செய்து அதை யார்கிட்ட வாங்கணுன்றதை ஒரு புகைப்படத்தோடு காட்டணும். நான் பல முறை வந்து நான் வாட்ஸ்அப்பில் குரூப்பில் சொன்னால் கூட இப்போ இந்த வீடியோ மூலிமா நான் தெரிவிக்கிறேன். நான் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக அமைகிறதுக்கு எல்லோருமே ஒத்துழைச்சு கொடுத்த அனைவருக்கும் மிக்க நன்றி.
Thank you.
Okay, thank you.
திலகமுமே அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே தமிழணங்கே உன் சீரிழமை திறமியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
நன்றி நன்றி.
ஆர்மியிலேருந்து ரிட்டையர்ட் 2023.
வந்து என் பக்கத்துல
நீங்க போங்க, கேளுங்க. எங்க போனீங்க திடீர்னு?
எல்லாரும் சாப்பிடலாம்ப்பா, வெஜ் கேக்கு தான். சரியா? வாங்க வாங்க. நீங்க மூணு பேர்
மா.
கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. நீங்க பண்ண கை தட்டுங்கப்பா. யாருக்கும் அதை எடுத்து ஊட்டுங்க. அட்மின் ஊட்டுங்க.
அது கொடுங்க.
ஆமா, ஹாப்பி பர்த்டே சார். இல்லப்பா. இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க.
சாருக்கு பிறந்த நாளா கொடுங்க. சாந்தி மேம், சாந்தி மேம், சாருக்கு பிறந்த நாளா கொடுங்க.
இவர் கொடுங்க. 60வது அவருக்கு கொடுங்க.
நீங்க
சார் வாங்க. அவருக்கு ஒரு பீஸ் கொடுங்க முதல்ல. 60வது பிறந்த நாள் கிரேட்.
நம்ம குரூப் ஜெயக்குமார் பிரதருக்கு 2 நாளைக்கு முன்னாடி தான் 60வது பிறந்தநாள் முடிஞ்சுது.
60வது பிறந்த நாள்ப்பா.
சோலைவனத்துல 23ல வந்து ஜாயின் பண்ணேன்.
நல்லா உட்காருப்பா, உட்காரு.
பட் விதை பகிர்வு நிகழ்ச்சிக்கு இதான் ஃபர்ஸ்ட் டைம். லாஸ்ட் டைம் திருமுடி அண்ணாவோட பர்த்டே செலிப்ரேஷன் நடந்தது, அதுல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணேன். நான் ரயில்வேல கெஸ்டட் ஆஃபீஸரா இருந்து ரிட்டையர் ஆனேன். அதுக்கப்புறமா அது நான் ஒரு 35 வருஷமா செடியெல்லாம் மாடி தோட்டத்துல இல்ல தரை தோட்டமும் வச்சு மெயின்டைன் பண்றேன். பட் குரூப்ல சேர்ந்தது ஆஃப்டர் my retirement. ஃபுல்லா என்னோட ஒரே ஹாபி கார்டனிங் தான். நான் ஆக்சுவலா மக்கள் டிவி அதுலலாம் கூட ஒரு 2-3 ஷோ பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நான் சோலைவனம் எல்லாம் எனக்கு நிறைய சொல்லி கொடுத்துருக்கு. அப்கோர்ஸ் யாருமே இதுல கை தேர்ந்தவர்கள்னு சொல்ல முடியாது. மண்ணுல இருந்து கத்துக்க வேண்டியது நிறைய இருக்கு. நம்மாழ்வார்கிட்ட இருந்து மட்டும் இல்ல, இந்த மாதிரி அருண், மைத்ரேயன் சாரு, அந்த மாதிரி பெரிய பெரியவங்க நிறைய சொல்லி கொடுக்குறாங்க, அதையும் கத்துக்கலாம். அதையும் மீறி எனக்கு சோலைவனத்துல நிறைய பேர் காயத்ரி மாதிரி, காயத்ரி, பிரியா ராஜ்குமார் அவங்க மாதிரி, மேடம் சாந்தி மேடம் என்ன டவுட் கேட்டாலும் எல்லாரோட மெசேஜையும் பார்த்து பதில் சொல்ற அளவுக்கு பொறுமை. நிஜமாவே இவ்வளோ ஒரு பெரிய பெருமையா இருக்கு அவங்க அட்மினா லீட் பண்றது. ஏன்னா எனக்கு அந்த கஷ்டம் தெரியும். ஒரு அட்மினா இருந்து எப்படி லீட் பண்ணோன்றது பெரிய கஷ்டம். எல்லாரையும் அனுசரிக்கணும். அந்த பொறுமையை அவங்க கொடுத்து அவங்க ஹேண்டில் பண்றதுக்கு நம்ம எல்லாரும் சப்போர்ட் பண்ணோம், அவங்கள வாழ்த்தணும். செகண்ட் வந்து எனக்கு சோலைவனத்துல இது செடி பத்தி சொன்னேன். செகண்ட் வந்து நான் +2 முடிச்சுட்டு ஏன்னா நாம அவங்கவுங்க இதுல கல்யாணம் ஆகி எல்லாம் வேற வேற இடத்துல செட்டில் ஆயிடுறோம். இப்ப கொஞ்ச நாள் முன்னாடி 44 வருஷத்துக்கு அப்புறமா வனஜான்னு ஒருத்தர் எனக்கு ஏற்கனவே சோலைவன குரூப்ல இருக்காங்க, உங்களுக்கெல்லாம் அறிமுகமாயிருப்பாங்க. அவங்க விடாம என்னை வந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, நீதானா அந்த ஹேமா ஹேமான்ட்டு. எனக்கு தெரியாது, நாங்க அம்பத்தூர்ல ராமசாமி ஹை ஸ்கூல்ல படிச்சோம். 44 வருஷத்துக்கு அப்புறமா அவங்க வந்து எனக்கு ஃப்ரெண்டா சோலைவனம் குரூப்ல கிடைச்சிருக்காங்க. அது வந்து எப்படின்னா, அது வந்து ஒரு பெரிய ஒரு, அதாவது +2 முடிச்சுட்டு நாங்க 2 பேரும், அவங்களும் நானும் பக்கத்து பக்கத்து கிளாஸ், டெய்லி 2 பேரும் பேசிட்டு போவாங்க. எனக்கு அவங்க எனக்கு மறந்துருச்சுங்க உண்மையா. ஆனா அவங்க என்னை வந்து ஞாபகப்படுத்தி எனக்கு வந்து ஞாபகம் வச்சுக்கிட்டது அது வந்து ஒரு பெரிய மிராக்கிள். அவ்வளவு சின்ன சின்னதெல்லாம் சொல்லி சொல்லி உனக்கு இப்ப ஞாபகம் வருதான்னுட்டு, அதெல்லாம் வந்து பெரிய ஒரு இது. எல்லாத்துக்கும் மேல ஒரு 2 நாள் முன்னாடி பேசச்ச தெரியவே தெரியாது, அவங்களோட பொண்ணு பையன் பேரு ஆர்த்தி அரவிந்த், என்னோட பொண்ணு பையன் பேரு ஆர்த்தி அரவிந்த். இப்படி ஒரு ஒற்றுமை இருக்குமான்னு தெரியலங்க. இதுதான் ரியல் ஃப்ரெண்ட்ஷிப். அவங்க இன்னைக்கு வரல சில பர்சனல் ஒர்க்கால, ஆனா கட்டாயம் வருவாங்க. நாங்க 2 பேரும் சோலைவனத்துக்கு நிறைய கடன் பட்டிருக்கோங்க. அந்த கடனை எப்ப தீர்ப்போன்னு தெரியல, எந்த ஜென்மத்துல தீர்ப்போன்னு தெரியல. ஏன்னா அவ்வளவு எனக்கு கண்டுபிடிச்சு கொடுத்தது எனக்கு இந்த சோலைவனம் குரூப் தான். அதனால நான் ரொம்ப சோலைவனத்துக்கு நன்றி. சாந்தி மேடம்க்கும் திருமுடி அண்ணாக்கும் என்னோட பர்சனல் நன்றி.
வேற யாராவது புதுசா வந்தவங்க சோலைவனத்தை பத்தி சில வார்த்தைகள்.
நான் கொளத்தூர்லேருந்து வரேன். நான் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் அக்ரி டீச்சராக தான் இருக்கேன்.
கொஞ்சம் கவனிங்கப்பா, ரெண்டு நிமிஷம் இவங்க பேசுறத.
ஆனால் அக்ரி டீச்சராக இருந்து எனக்கு வந்து என்ன அந்த படிப்பளவில் தான் எனக்கு வந்து அக்ரியை பற்றி தெரியுத ஒழிய இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் நான் இந்த குரூப்பில் வந்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு நான் குரூப் ஆரம்பித்தேன்னா இவங்கள தான் பார்ப்பேன். எனக்கு அது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் இப்போ தான் ஆரம்பிக்க போகிறேன் தோட்டம். அடுத்த இடம் நான் நிறைய விதைகளை எல்லாருக்கும் ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். அது நடக்கணும்.
நன்றி நன்றி, thank you.
Govindaraj. நான் 10 வருஷமா வந்து மாடி தோட்டம் வச்சிருக்கேன். நிறைய பேர் தெரியும் எனக்கு ஆல்மோஸ்ட். பட் இந்த குரூப்க்கு நான் புதுசு. நான் சேர்ந்து ஒரு 3 நாள் தான் ஆச்சு. பட் சாந்தி சேகர் சிஸ்டரே எனக்கு தெரியும். நான் ஃபேஸ்புக்கில் அவங்க ஃப்ரெண்டு தான். பட் இந்த குரூப்புக்கு நான் புதுசு, ஒரு 3 நாள் தான் ஆச்சு. சரி, இந்த மீட்டிங்கை பார்க்கணும், இந்த குரூப்பில் பயணிக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்திருக்கேன். Thank you.
Thank you.
என் பேர் ஜூலியட் ராஜகுமாரி. நான் அண்ணா நகர் வெஸ்ட்டில் இருக்கிறேன். நான் பிஎஸ்என்எல்ல சீஃப் அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸராக இருந்து 10 இயர்ஸ் பேக் ரிட்டையர்ட் ஆனேன். எனக்கு கார்டனில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் உண்டு. பட் இப்போ ஒரு சில
சோலைவனம் ஆரம்பிச்சு 4 வருஷம் ஆக போகுது. இது மூன்றாவது விதை பகிர்வு. இந்த மூன்றாவது விதை பகிர்வுக்கு வந்திருக்கக்கூடிய உங்க அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். இந்த மூன்றாவது விதை பகிர்வுக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக வந்திருக்கக்கூடிய கிரீன்லேண்ட் நர்சரியோட உரிமையாளர் திரு கிருஷ்ணன் அவர்களையும், இந்திரா கார்டன்ஸ் உரிமையாளர் திரு மைத்ரேயன் அவர்களையும், அருண் டெரஸ் கார்டன் திரு அருண் அவர்களையும் வருக வருக என. இந்த விதை பகிர்வுல எல்லாரும் அமைதியா இருந்து இந்த நிகழ்ச்சி முடிகிற வரைக்கும் உங்களோட எல்லாருடைய ஒத்துழைப்பையும் நாங்க கேட்டுக்கிறோம். ரொம்ப அமைதியா எப்படி உக்காந்துட்டு இருக்கீங்களோ அதே மாதிரி உக்காந்துட்டு இருந்து இந்த நிகழ்ச்சி முடிவுல விதை பகிர்வு இருக்க போது உட்கார்ந்த இடத்துலயே இருங்க. உங்களுக்கு யார் யாரெல்லாம் என்னென்னலாம் கேட்டிருக்கீங்களோ அந்த விதைகள் உங்க இடத்துக்கே வந்து சேரும். அதனால இதே மாதிரி இருந்து இந்த நிகழ்ச்சியை அமைதியா நடத்தி தரணும் அப்படின்னு உங்க எல்லாரையும் சோலைவனம் சார்பாக கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அதே மாதிரி ஒரு சிறப்பு சோலார் விளக்கு.
சாந்தி பூபதி,
சும்மா எம்ஜிஆர் அவங்களுக்கோசம் இந்த ஒரு விளக்கு.
பகிர்வு மைத்ரேயன் பிரதர் கொடுத்துருக்காரு. எல்லாருக்கும் விதைகள் எல்லாருக்கும் வந்து சேரும்.
இது எதுலப்பா வைக்க முடியும்? இந்த கவர்ல வச்சிருக்கீங்க பேசாம இதெல்லாம் எடுத்துட்டு. ஏன்னா இது ஃபுல்லா போடல. இல்ல, நான் அங்க என்னோட திங்ஸோட அப்ப இப்படியே வச்சிடவா? இல்ல, இங்கே வச்சு அதான் கொஞ்சம் இருக்கு இதுல. ஆனா பரவாயில்லையா?
வந்து பழச்செடிகளும் சேல்ஸ் பண்ணுறோம், பூச்செடிகளும் சேல்ஸ் பண்ணுறோம். பொதுவாக மக்கள் வந்த உடனே, அதாவது நர்சரியில் அந்த இருந்தால் அதில் வந்து ரோஸ் இருந்தால் தான் உள்ளே வருவாங்க. அதாவது பெங்களூர் ரோஸ். இந்த பெங்களூர் ரோஸ் வளர்க்குறது எப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் எல்லாருக்குமே. கொஞ்சம் சிரமப்பட்டால் தான் வளர்க்க முடியும். ஆனால் அதே இது நம்ம சொல்லுவோம், நீங்கள் இந்த நாட்டு ரோஸ் வாங்குங்க, பன்னீர் ரோஸ் வாங்குங்க, காஷ்மீர் ரோஸ் வாங்குங்க. அது பார்ப்பாங்க. அப்படி பார்த்துக்கிட்டு இது வேண்டாம் சார், இது நல்லா இருக்கு அப்படிம்பாங்க, வாங்கிட்டு போவாங்க. ஆனால் கொஞ்ச நாள்ல அவங்களுக்கு சீசன் ஃப்ளவர் அது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வந்தோடனே அதே தான் கேட்பாங்க. ஆனால் நான் இருக்கும்போது வந்தால் கேட்டால் சொல்லிடுவேன், அதாவது எனக்கு சாமந்தி வேணும்னா இது கொஞ்ச நாளைக்கு தாங்க பூ இருக்கும் அப்படின்னு சொல்லிடுவேன். அப்போ ஏன் நீங்கள் விற்கிறீங்கன்னு கேட்கலாம். ஆனால் அது இருந்தால் தான் ஜனங்க உள்ளே வராங்க. அதை விரும்புகிறவங்க, அதாவது என்னென்னா இந்த பெங்களூர் ரோஸையும் இந்த சாமந்தியும் கொஞ்ச நாள் இருந்தால் கூட பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிற ஜனங்க நிறைய இருக்காங்க. அவங்களுக்காக தான் சேல் பண்ணுறோம். இது பார்த்தீங்கன்னா அதேமாதிரி நான் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி அண்ணா நகரில் ஒரு நர்சரியில் நான் கேட்டேன், சார் நீங்கள் வாரந்தோறும் இவ்வளோ ரோஸ் இறக்குறீங்களே, இந்த ரோஸ் எல்லாம் எப்படி தொடர தொடர எங்கே விற்கிது அப்படின்னு கேட்டேன். இல்லை சார், அது 20-25 வருஷம் முன்னாடி எப்படி இருந்தீங்கன்னு நீங்கள் கற்பனை பண்ணிக்கிங்க. இது எல்லாமே வாங்கி வைப்பாங்க. சென்னையை பொறுத்த வரைக்கும் 2 பூ பூக்கும், அப்புறம் பிடிங்கி போட்டு இன்னொன்று வைப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அது ஒரு பெரிய செலவும் கிடையாது அப்படின்ற மாதிரி அந்த அர்த்தத்தில் சொன்னார். இப்போ எனக்கு அதில் உடன்பாடு கிடையாது. நான் இப்போ இந்த சாமந்தியில் பார்த்தீங்கன்னா இது வந்து விதை வரக்கூடிய சாமந்தி. அதாவது இந்த விதைகளை நீங்கள் போட்டீங்கன்னா மறு உற்பத்தி பண்ண முடியும். இந்த பூக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 மாதம் வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் அது ட்ரை ஆகிடும். ஆனால் முன்னாடி கிரேந்தி பூன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதெல்லாம் இப்போ மார்க்கெட்டில் அந்த விதைகள்லாம் இப்போ கிடைக்கல. அது கொஞ்சம் உயரமாக வளரும். இது ரொம்ப ஷார்ட்டாக தான் வளரும். அந்த நெல்லோட உமி இருக்குது பார்த்தீங்களா, மேல் தோல் இருக்கு இல்லையா, அதே மாதிரி அடுக்கடுக்காக வரும். எங்கள் சேனலில் அந்த வீடியோ போட்டிருக்கோம். நிறைய அதாவது மறு உற்பத்தி பண்ணணும், அதாவது மறு உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு வெரைட்டி. அதெல்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணால் இது நிறைய பேருக்கு ரீச் ஆகுங்கிறது என்னோட ஒரு விருப்பம். அதாவது இந்த அப்படியே விதையை விதைச்சி அதை காசாகவும் ஆக்கலாம். ஆனால் உங்கள் மூலம் இது நிறைய பேருக்கு ரீச் ஆகணும், உங்கள் மூலமாக நிறைய பேருக்கு ரீச் ஆகணுங்கிறது என்னோட விருப்பம். அதுக்காக உங்களுக்காக கொண்டு வந்திருக்கிறேன்.
ஆளு கொஞ்சம் கொஞ்சம் எடுங்க, அப்புறம் மூணா பிரிச்சுருவாங்க. வாலண்டியர்ஸ் அள்ளக்கூடாது, அள்ளக்கூடாது, கிள்ளணும்.
சிஸ்டர் இங்க பாருங்க,
அள்ளக்கூடாது, கிள்ளணும்.
போதும், ரெண்டு தானே எடுத்துட்டு வந்துடுறேன். கவர் எடுத்துட்டு வரேன். கவர் தானே?
அதனாலதான் சொல்ல வந்தேன்.
அடுத்தது வந்து நம்ம தோட்டம் சிவா இருக்கார் இல்லையா கோயம்புத்தூர்ல, அவர் வந்து லைபீரியா தக்காளி விதையும் காந்தாரி மிளகாய் விதையும் அனுப்பியிருக்காரு. அதுவும் எல்லாருக்கும் கிடைக்கும். சரியா? திருப்படியான ஆரம்பிச்சு வைக்கிறார்.
என்னுடைய அன்பு தம்பி தோட்டம் சிவா சகோதரன் தம்பி அவருக்கு வந்து கொடுத்துருக்கிறார். நான் கேட்ட ஒரு நட்பு ரீதியில் அந்த வாரி வழங்கி கொடுத்துருக்கிறாரு. லைபீரியா தக்காளியும் இது நம்ம காந்தாரி மிளகாய் ஸோ எல்லாத்தையும் போட்டுக்கு இதை சிறப்பாக வளர்க்கணும். ஏன்னா லாஸ்ட் இயர் வந்து இது கொடுத்தாங்க சிட்டு சொரை, எல்லாருமே ஷேர் பண்ணியிருக்கீங்க. அது அவர் பண்ணதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி நான்னாரு. அதே மாதிரி இதையும் வளர்த்து காய் வர வச்சு யாரு எனக்கு போட்டா போட்டீங்கன்னா குரூப்ல நான் அவருக்கு சென்ட் பண்ணுவேன்.
கொஞ்சம் அந்த தட்டை காமிச்சா நல்லா இருக்கும்.
அது அவருக்கு திருப்தியா இருக்கும். அடுத்த ஆண்டு வேற எதனா கொடுப்பாரு, சரிங்களா? அதனால அவர் சார்பாக முதல் இங்க எல்லாருக்கும் கொடுக்குறேன்.
லைபீரியா தக்காளி, காந்தாரி மிளகா.
எல்லாருக்கும் எடுத்தாக்கா தட்டு வேணுமா? தட்டு எல்லாமே அதேதான் நம்ம வளர்க்கறதுல தான் இருக்கு.
ஒண்ணு நீ எடுத்து கொடுப்பா.
நான் தான்
இவங்க கிட்ட ரெண்டு கொடுத்து
லிஸ்ட் அனுப்பிச்சிருந்தீங்கல்ல, குட்டி குட்டி விதை என்னதுன்னு கேட்டேன்.
எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்.
லைபீரிய பப்பாளி, லைபீரிய பப்பாளி, லைபீரிய வேர்க்கடலை, கொரியண்டர் லீவ்ஸு இது விதை, அதுக்கப்புறம் கீரை, பண்ணைக்கீரை விதை.
சிஸ்டர் நல்லா கொடுக்க சொல்லியிருக்காங்க, அதான் கொடுக்க வந்திருக்கேன்.
என்னென்ன?
பப்பாயா, வேர்க்கடலை, கொரியண்டர், பண்ணை சிவப்பு பண்ணைக்கீரை, இஞ்சி.
அவங்க வந்து ரேவதிப்பா, நம்ம சோலைவனத்துல ரேவதி பாண்டிச்சேரியில இருந்து வந்திருக்காங்க. சரியா? அவங்க வந்து சுசி சிஸ்டர் திருப்பூர்ல இருந்து வந்திருக்காங்க. ரெண்டு பேருக்கும் நம்ம அஜிதா சால்வை போடுவாங்க.
ஏன்னா அவங்கள வந்து நான் அக்ரியில தான் பார்த்தேன், சென்னையில பார்க்கல. அவங்க தான் கண்டிப்பா கண்டிப்பா.
தனி தனியா சிஸ்டர் வாங்க முன்னாடி வாங்க.
அதானே.
ரெண்டு பேருக்கும் நினைவு பரிசு எங்களால் முடிஞ்சது.
சோலைவனத்துல வந்து இந்த 2024-25 நல்லா சிறப்பா செயல்பட்டு அறுவடைகள் எடுத்தவங்க. நான் கேட்டுக்கிட்டே இருந்தவங்கள அறுவடை எடுத்து தட்டு தட்டா போறது பெருசு இல்ல, எங்களுக்கு நீங்க வளர்க்குற செடி கொடிகளை காட்டணும், குரூப்ல காட்டணும் காட்டணும்னு கேட்டுக்கிட்டே இருந்தேன். நிறைய பேர் சட்டையே பண்ணல. ஆனா நான் சொன்னேன், நீங்க வருத்தப்படுவீங்க, அது நடக்கும்போது வருத்தப்படுவீங்கன்னு நான் சொன்னேனா, இதுக்குதான் சொன்னேன். சரியா? இப்போ அழகா சின்னதா அறுவடை எடுத்தாலும் அவ்வளவு அழகா அவங்க தோட்டத்து காய்கறி செடிகளை காட்டின ஒரு 10 பேரை தேர்ந்தெடுத்து நம்மாழ்வார் விருது வழங்குறது. சரிங்களா? சுகுணா கண்ணன் ஒரு ஓ போடுங்க மாறலாம். உங்களுக்கு வந்து பரிசு வழங்க நம்ம மைத்ரேயன் பிரதர். அடுத்து KR Manimekalai.
ஒரு பாட்டில் மட்டும், ஒரு பாட்டில் மட்டும் காசு. Thank you.
கை தட்டுங்கப்பா எல்லாம். பத்மாவதி எர்ணாவூர். இவங்களுக்கு திருமுறை என்ன?
அதுக்கு தான் கத்திரிக்காய் நிறைய போடணுங்கிறது. வருஷம் ஃபுல்லாக அறுத்துட்டே இருக்கணும்.
அடுத்து ஜெயலட்சுமி. ஜெயலட்சுமி இவங்க கேட்பாங்கப்பா. ஆனா அவங்க கேட்கிற கொஸ்டின் யூஸ்ஃபுல்லா தான் இருக்கும். நிறைய கேள்வி கேட்பாங்க. கீதா கண்ணன் நீங்க கொடுங்க, வாங்க போடுங்க, அதை போடுங்க, துண்டை போட்டுட்டு அதை கொடுங்க. நான் தான் சொல்றேன், யாருமே கவனிக்கலையே. அடுத்து பிரேமா நாகராஜன். பிரேமா அசோக் வாங்க. நீங்க
எல்லா சோலைவன சொந்தங்களுக்கும் நன்றிப்பா.
நான் முன்னாடியே சொல்லிட்டேன் எதுக்காக தரேன், எதுக்காக 10 பேர்.
காய்கறி அறுவடை எடுத்து.
ஜாக்குலின், ஏஞ்சலின் சிஸ்டர் வாங்க.
ஜாக்லின், ஜாக்லின் இவங்க வந்து நிறைய மூலிகை செடி கலெக்ட் பண்றாங்கப்பா. கலெக்ட் பண்றாங்க, நல்லா வளர்க்குறாங்க, குரூப்லயும் போடுறாங்க. சரிங்களா?
ஜாக்லின், ஜாக்லின் போட்டோ போட்டோ ஜாக்லின் ஒரு நிமிஷம்.
இவங்க வந்து மாலதி இளங்கோ அவங்க வரல, அவங்களோட அண்ணி தான் இவங்க. அதை வாங்கிக்குவாங்க. லக்ஷ்மி மணலி,
அவங்க பட்டாம்பூச்சியா போட்டே பிரைஸ்.
காட்டுறது, செடியை காட்டுறது, காய்கறியை காட்டுறது, அவங்களுக்கோசம் ஒரு சோலார் விளக்கு அவங்களுக்கு.
மல்லிகா வரதராஜன் வாங்க.
எங்க அம்மா வீடு பக்கத்துல குழந்தைங்க ஓ, உங்களுக்கு அவங்க போடுறாங்க.
இந்த 10வது விருது வந்து ரொம்ப பெரிய விருதுப்பா. நம்ம சோலைவனத்து ராணி. சரியா? புதுசா இப்பதான் குரூப்ல சேர்ந்தாங்க. ஆனா ஒவ்வொருத்தரும் கேட்கிற சந்தேகத்துக்கும் சும்மா பட்டார் படார் பட்டான்னு மிளகா பட்டாசு வெடிக்கிற மாதிரி வெடிப்பாங்க. சூப்பரா சொன்னாங்க. நிஜமாவே சோலைவனத்துக்கு ஒரு நல்ல பேருன்னா அது அவங்களாலதான். சரியா? இந்த வருஷம் 2025 சோலைவனத்து ராணி காயத்ரி சந்திரசேகர். இன்னும் எல்லாருக்கும்
ஒரு 2 மாசமா ஒன்றும் பார்க்கவே முடியறதில்ல பொண்ணு. அவங்க வீட்டில் பொண்ணு, எங்கள் வீட்டில் பையன், லண்டன்லேருந்து ஒரு பையன், அவங்க பொண்ணு கனடாலேருந்து ஒரு பையன். ஒருத்தருக்கே சரியா இருக்கும். அவங்க பேக்கப் பண்ணி அனுப்பிட்டான்.
சோலைவனம் சார்பா ஒரு சின்ன கிஃப்ட் காயத்ரி.
குறுகிய காலம் வந்தாலும் நிறைய தகவல் சொன்னதுனால அவங்களுக்கு ஒரு சோலார் விளக்கு.
ரிட்டையர் ஆகி
இல்ல கொடுத்துடலாம்.
கொண்டு வந்திருக்கேன். இதை அவங்கள்ட்ட கொடுத்து நெக்ஸ்ட் இயர் எல்லாருக்கும் விதை பரவல் பண்ணணும். USA, Australia
நம்ம இங்க வாங்க, இங்க அப்படியே வா. இப்போ நம்ம ஹேமா சிஸ்டர் வந்து வெளிநாட்டு சீட்ஸு சரிங்களா, அதை நீங்க தான் உற்பத்தி பண்ணி அடுத்த ஆண்டு வந்து இவங்களுக்கு எல்லாருக்குமே கொடுக்கணும்.
ஆனா ஃபர்ஸ்ட் மறைமலை நகருக்கு ஒரு parcel.
Thank you so much ஹேமாக்கா. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நான் தான் காயத்ரி சந்திரசேகரன், கோவூர்.
இப்ப அடுத்த வந்து யாருக்கு பரிசு அப்படின்னா விதைகள் வந்துட்டு அவங்க மாடி தோட்டத்திலேயே விளைந்த காய்கறிகளிலிருந்து விதைகள் எடுத்து அவங்களே அழகா பேக் பண்ணி எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. எல்லாருக்கும் கொடுக்கறதுக்காக அவங்களுக்கு ஒரு ஊக்கப்பரிசு. சரியா? காயத்ரி சுப்பிரமணியம் வா. சாரி காயத்ரி சந்திரசேகர். சாரிம்மா.
சுப்பிரமணியம் அதோ இருக்காங்கம்மா.
வாங்க வாங்க வாங்க.
வண்டி எதனா எடுத்துட்டு வந்திருக்கியாம்மா? காயத்ரி, வண்டி எதனா கொண்டாந்துருக்கியா? நிறைய இருக்கும். விதைகள் 30 இல்ல 58 விதைகள், ஒவ்வொரு விதைகளும் அவங்களுக்கு கொடுத்துருக்க, அவங்களுக்கு அந்த அன்பளிப்பு.
சித்ரா பிபின், சித்ரா பிபின். மறுபடியும் யாரையாவது கூப்பிடுங்க, 4 பேர் கூப்பிடுங்க. நளினா, நளினா வாப்பா. பிரியா ராஜ்குமார் வந்து அடுத்து ஜாக்லின்.
நாங்க அடையிலிருந்து வரோம்.
பத்மாவதி சிஸ்டர். உங்களதான், நீங்க தான் பத்மாவதி, வாங்க.
சம்பந்தப்பட்டதுனால அவங்களுக்கு வந்து தோட்டத்துல வந்து ஒரு விளக்கு,
சோலார் லைட். விஜய் சுரேந்திரா. அடுத்தது பிரேமா. கலாவதி சீனிவாசன், நீங்க வாங்க. அவங்களுக்கு
அதே மாதிரி ஒரு சிறப்பு சோலார் விளக்கு.
அடுத்து தனலட்சுமி வாங்க. தனலட்சுமி சாந்தி பூபதி. ரொம்ப வேகமா போயிட்டேன். ஓரமா போயிட்டு.
லக்ஷ்மி, வள்ளி கோவிந்தராஜுலு. அடுத்து ஜெயலட்சுமிக்கு ஜரீனா சிஸ்டர் கொடுக்குறாங்க.
மாலதி என்கிட்ட கொடுத்துருங்க. சுடலல்ல.
அடுத்து வந்து சத்யா முரளிதரன் காரைக்குடியில இருக்காங்க இல்லையா, அவங்க வரல, ஆனா அவங்களுக்கு நான் கொரியர்ல அனுப்பிடுவேன். சரியா?
பாட்டு, புது பாட்டு, பழைய பாட்டு, அதுல முக்கியமா எம்ஜிஆர் ரசிகர் பாட்டு. அவங்களுக்கோசம் இந்த ஒரு விளக்கு.
சரிங்களா?
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை.